Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆனி மாத தமிழ் மாத பலன். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆனி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது பொதுவா பாருங்க. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த மாசத்துல ஆனி மாசங்கிறது உபய மாதம்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த மாசத்துல வாஸ்து நாள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் இந்த ஆனி மாசம். வாஸ்து நாள் இந்த பூமி பூஜை போடுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்றதெல்லாம் இந்த மாசத்துல தவிர்க்கக்கூடிய மாதம் இந்த மாதம். பொதுவா திருமணத்துக்கு உகந்த மாதம். நல்லா பாருங்க, குருவும் சூரியன் இணைஞ்சு கால புருஷனுக்கு மூணாம் வீட்டுல இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அறிவுக்கு உகந்த மாதங்க. இந்த மிதுனத்துல சூரியன் வரும்போது அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குத்துறை, ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க, பட்டைய கிளப்புவாங்க பாருங்க. அப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா, முதல் விசேஷம் 2ஆம் தேதி, ஆனி மாசம் 2ஆம் தேதி பாருங்க, சூப்பர் விசேஷம், நல்ல ஒரு முகூர்த்தம், திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தம். அது 13ஆம் தேதி வளர்பிறை முகூர்த்தம், நல்ல முகூர்த்தம். அதுவும் அடுத்துக்கப்புறம் 18ஆம் தேதி இதை விட சூப்பர் முகூர்த்தம், புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து 23ஆம் தேதி திங்கக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. 30ஆம் தேதி திங்கக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம் வருது. அது பார்த்தா 32ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய முகூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா மொஹரம் பண்டிகை, முஸ்லிம்க்கு உகந்த பண்டிகை இந்த மாசத்துல 22ஆம் தேதி ஆனி மாசம் வருது. பாத்துங்க, எல்லாருமே முஸ்லிம்களுக்கு ஒரு நல்வாழ்த்துக்கள். அடுத்து பாருங்க, 18ஆம் தேதி உத்திர தரிசனம் சொல்லுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த ஆனி மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை பார்க்க போறீங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த மகர ராசி அன்பர்கள், பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி, மகர ராசிக்காரங்க ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டால் அந்த விஷயத்த முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே இதான். நீ என்ன வேணா பேசு, என்ன வேணாலும் பண்ணு, என் விஷயம் என்ன, என் வேலை என்ன, அந்த வேலையை முடிக்காம நான் வெளியில வரமாட்டேன். இதுதான் மகரத்துடைய பொதுவான குணமே. 24 மணி நேரமும் உழைக்க நான் தயார், எனக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சா போதும், எனக்கு நிறைய திறமை இருக்கு என்கிட்ட அப்படிங்கிற பவரை காட்டக்கூடிய ஒரே ராசி மகர ராசி தான். பயங்கரமா சிந்திப்பாங்க, பயங்கரமான கற்பனையான குணம் இருக்கும், கொஞ்சம் முன்கோபங்கள் இருக்கும், இருந்தாலும் குணம் நல்லா இருக்கும். பார்த்துக்க மகரத்தை பொறுத்தவரை நம்ம சொந்த காலை நிற்கணும், யாருக்கிட்டையும் அடிப்பணிச்சு போகக்கூடாது, நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு, அதை விட்டுறக்கூடாதுங்கிற தன்மானத்தை இழக்க மாட்டாங்க. இதுதான் மகரத்துடைய குணம். அப்படிப்பட்ட மகர ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார். தயவு செய்து மாத பலன் பார்க்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு, இப்ப ரீசண்டா என்ன புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. நம்ம ஏன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்குறோன்னா, இப்ப நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. நல்லா பாருங்க, உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருந்து பிறந்திருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம், அடுத்து அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரை. உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த 3 நட்சத்திரத்தை நீங்க பிறந்திருப்பீங்க. ஆனா ஒரே மாதிரி உங்க ஜாதகத்துல திசா புத்தி நடக்காது. ராசி ஒன்னா இருக்கும், ஆனா திசா புத்திங்கிறது உங்க நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் இத்தனாம் இடத்திலிருந்து உங்களுக்கு நடக்குது, அது நட்பா இருக்குது, பகையா இருக்குது, நல்லது நடக்கும் இல்லை கெட்டது நடக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? உடைய பிறந்த தேதி, பிறந்த நேரத்தை வச்சு, திசா புத்தியை வச்சுதான், நட்சத்திரத்தை வச்சுதான் சொல்ல முடியும். நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. எது யோகமான கிரகமோ அது யோகமான பலனை கண்டிப்பா அந்த நேரம் வரும்போது சொல்லும், கரெக்டா நடக்கும். இப்ப சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் உனக்கு இந்த விஷயம் நடக்கும் போது மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு போக போறீங்க, மாறும் அப்படிம்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் நீங்க இதுல கவனமா இருங்க, கொஞ்சம் பாதிப்புல நிறைய சந்திக்கிறாப்புல இருக்குன்னு சொல்லுவாங்க. எதை வச்சு? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலனா எடுத்துக்கணும்னு சொல்றோம். ஏன்னா நீங்க சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சார பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவாக பாருங்க, உங்க ராசில இருந்து 2ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு.
அதாவது கும்பராசியில 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது மீன ராசி. அடுத்து 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான். 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஆனி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் 5ல சுக்கிரன், 6ல சூரியன் குரு, மிதுனத்துல 7ஆம் இடத்துல புதன், அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும் சேர்ந்துருக்கு சிம்மத்துல. புதன் பகவான் வந்து கரெக்டா எப்போ வர்றாருன்னா ஆனி மாசம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. 7ஆம் இடத்துக்கு ஒரு ராசியை பார்க்குறாரு புதன். அறிவு கிரகம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். நல்லா பாருங்க, இப்பதான் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சும் சில பேருக்கு நிம்மதி இல்லை, சரிங்களா? கேளுங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி முடிஞ்சும் எனக்கு நிம்மதி இல்லை வாழ்க்கையில. செவ்வாயுடைய தாக்கம் பயங்கரமான கஷ்டத்தை கொடுக்குது ஜனவரி மாசத்துல இருந்து. இவங்களுக்கு என்னென்ன லாபமோ வருமானம் எல்லாத்தையும் முடக்கி போட்டுருச்சு. யார் ஜாதக தசாபுத்தி இல்லையோ கண்டிப்பா பாருங்க, இடத்து பிரச்சனை நிறைய வந்திருக்கும், வண்டி வாகனத்தை செலவு வந்திருக்கும், கால்நடையில பிரச்சனை வந்திருக்கும், அம்மா அப்பா உடம்பு ஆரோக்கியம் சரியா வந்திருக்கும், ஒரு பெருங்கொண்ட பணத்தை ஏதாச்சும் போட்டிருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு செலவு, கடுமையான செலவு குடும்பத்தில் நடந்திருக்கும். கேளுங்களேன், ஆமான்னு சொல்லுவார். பொருளாதாரம், வருமானம், வேலை உத்தியோகம் எதுவுமே சரி, வேலை உத்தியோகம் மாறிக்கிட்டே இருக்கிறார். நிரந்தரமான ஒரு வேலையை பார்க்க முடியவில்லை, என்ன காரணம், ரீசன் எனக்கே தெரியவில்லை அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போனது யாருன்னா magaram. magaram magaram. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் இல்லை லைஃப்ல, எல்லாமே தடையா இருக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போயிட்டாங்க. குழப்பம் நீங்குமா நீங்காதான்? படிப்பு கல்வியும் சரி எடுத்துக்கோங்க, கல்வியும் அரசாங்க வேலையும் சரி சரியாக அமையல, தாமதமாகிட்டே போயிடுது. யாரு? மகர ராசிக்காரங்க. வேலை உத்தியோகம், வருமானம், படிப்பு கல்வி, அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறீங்க, ஆனால் ரிசல்ட் கிடைக்கல, சரியான ஒரு மார்க் 2 மார்க்ல போகுது. இது மாதிரி ரொம்ப கஷ்டத்தை பார்த்தது யாருன்னா மகர ராசிக்காரங்க. ஆனா இனிமேல் பாருங்க, லைஃப்ல சூப்பரா இருக்கும் பாருங்க. உங்களால இனிமேல் எது வந்தாலும் என்னால சமாளிக்கக்கூடிய திறமை என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. பயங்கரமான வெற்றி உங்க பக்கம் வரும். மகரத்தை பொறுத்தவரை சூப்பர் நேரம். என்ன காரணம் தெரியுங்களா? செவ்வாய் நீசத்துல இருந்து வெளில வந்துட்டாரு. அடுத்து சூரியன் 6ஆம் இடத்துல இருக்காரு. 8 கூடிய ஒரு 6ஆம் இடத்துல கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்களே, அது இருக்குது. எப்படிப்பட்ட எதிரியும் தும்சம் பண்ணிடுவீங்க இந்த மாசத்துல மட்டும். கடனே இருக்காது. ஏன்னா நமக்கு அதிக ஜதம் கொடுத்தது மகரம். இப்ப பாருங்க, கடனே இருக்காது. ரொம்ப கடன் வச்சுருக்க அந்த கடனை நாட்டை வெட்டும். எந்த பேங்க்லாம் லோன் கேளுங்க, அது எந்த விஷயம் கேட்டாலும் லோன் கிடைக்கும். வீடு கட்ட ரெடியா இருக்கணும். இந்த இடத்த விற்றா எனக்கு இவ்வளோ காசு கிடைக்கும், ஆனால் விற்க முடியலை, நான் 5 மாசமா ட்ரை பண்ணுறேன் விற்க முடியல, ஆனால் இப்போ விற்பீங்க. இடம் வீடு மூலம் பணம் வரலாம், இல்லை வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். இது 2 யோகம் இருக்குது. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும் பார்த்து.
தடையே கிடையாது. பொருளாதாரத்தில் பெரிய லெவலுக்கு போவீங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் சூப்பராக இருக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமணத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லணும் பலன். ஏதோ ஒரு சுபகாரியம் உங்களுக்கு நடக்க போகுது திருமணம் சார்ந்த விஷயத்துல. காதல் திருமணமா, ரெண்டாவது திருமணமா, திருமணம் தடையா, தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றமா, எல்லாமே சூப்பராக இருக்கு பார்த்துங்க. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய திறமை வருது பார்த்துங்க. வெளிநாட்டில் வேலை மாறுறவங்க கண்டிப்பாக மாறிக்குங்க, நல்லா இருக்கும். வெளிநாட்டில் வெளியூரில் வேலை மாற்றம் பண்ணுறவங்க கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உங்கள் அமைப்பில் கண்டிப்பாக இருக்கும். ஜாதக தசா புத்தி இருந்தால் இப்போ திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கும் பார்த்துக்குங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை முப்பதும் வெற்றி நிச்சயம். மெயினாக அரசாங்க வேலையில் இது நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வரலாம். அரசாங்க வேலையை எழுதுறவங்க லக்னத்தோட சூரியன் இருந்தால் அவங்க மட்டும் எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நிறைய ஒரு பிரச்சனை இந்த ஆனி மாசத்துல ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. புதன் அறிவுக்கிறவங்க ஒரு ஆளை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனி மாதம் 8ஆம் தேதியிலேருந்து பாருங்க, லைஃப்ல எல்லாமே சேஞ்சிங் மாறிட்டே இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள், கூட்டாளி பழக்க வழக்கம் சூப்பராக இருக்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே சரி ஓகேயா இருக்கும். இதில் எந்த ஒரு தடையுமே இனிமேல் கிடையாது. இப்போ வெளிநாட்டில் போய் படிக்க போயிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே நிறைய வேலை கிடைக்கலாம். இல்லை வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி நம்ம மாறணும் வேலைக்காண்டி, கண்டிப்பாக மாறுவீங்க. அதுக்கான நேரம் இப்போ பர்ஃபெக்டாக இருக்கும் பாருங்க. நான் 8 6ஆம் இடத்துல இருந்தால் வேற வெளிநாட்டு கண்ட்ரிக்காண்டி வெளிநாட்டு வேலை பார்த்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் கிடைக்கும். இப்போ எல்லாமே சூப்பராக இருக்குது. மகர ராசியை பொறுத்தவரை பெண்களுக்கு வெற்றியாகும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிச்சிடும் பார்த்துக்கோங்க. இப்போ மட்டும் நீங்கள் லாட்ரி யோகத்தை எடுத்தீங்க கண்டிப்பாக அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாம ஜாதகத்தை முப்பது வெற்றி நிச்சயம். தொழில் பண்ணுறது தைரியமாக ஆரம்பிக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதுவும் மெயினாக பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவர் வேலை, electrical field, ITI field, accounts கணக்கு, டீச்சிங் லைனு, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது இந்த உத்திராணத்தில் பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. எதுவுமே நேர் வழியில மட்டும்தான் போவீங்க. நேர்மையான பயங்கரமாக இருக்கும். பயங்கரமாக ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். நல்ல டேலண்டான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் பாருங்க, இந்த கடன், பகை, எதிரி, பிரச்சனை, வம்பு, வழக்கு எதுவுமே இருக்காது. இனிமேல் எது வந்தாலும் உங்களுக்குள்ள ஜெயிக்கக்கூடிய திறமை வரும் பாருங்க. மெயினாக பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சியும் ஒரு வீடு, இடம், பூமி சார்ந்த பிரச்சனையும் ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனையும் சரியாகும். நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இந்த ஒரு மாதம் மட்டும் திருமண பேச்சு பேசலாம், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், வேலை உத்தியோகம் வருமானம் தீட்டலாம். இது எல்லாமே நல்லா இருக்கும். எந்த பேங்க்ல கடன் கட்டலாம் கடன் கிடைக்கலாம். இடம் பூமியை வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரலாம்.
அடுத்து திருவோணத்தில் பிறந்தவங்க எப்போதுமே தன்னுடைய கணவர் மேலையும் தன்னுடைய மனைவி மேலையும் ரொம்ப அன்பு செலுத்துவீங்க. பொதுமக்களோட தொடர்பு ரொம்ப விரும்புவீங்க. நிறைய கற்பனை குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கொஞ்சம் எல்லா விஷயம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. ஏதாச்சும் மைண்டில் போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க, ஒரு கேரக்டராக இருப்பீங்க. திருவோணத்தில் பிறந்தவங்க இனிமேல் பாருங்க, திருவோணத்தில் பிறந்தவங்க லைஃப்பில் சூப்பராக இருக்கும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பராக இருக்கும். எது வந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறது. பொதுமக்களுடைய தொடர்பு நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கும். எந்த காரியத்திலும் வெற்றிகள் தேடி வரும், பார்த்துக்கோங்க. திருவோணத்தில் பிறந்தவங்க. அடுத்த அவிட்டணத்தில் பிறந்தவங்க 5-6 மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க லைஃப்ல. சரியான கஷ்டம், சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு நிறைய கஷ்டம், தடை தாமதம். இனிமேல் தடையே இருக்காது. எது வந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும். அவிட்டத்தில் பிறந்தவங்க தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விடாதீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் கூடியது சூப்பராக இருக்கும். ஆனால் சுப செலவு சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்பு வரலாம். வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், தந்தை தாயோட ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. எது வந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும். இனிமேல் நீங்கள் போகிற லைன் சூப்பரான ஒரு வெற்றி லைனாக வருது. வரக்கூடிய ஆனி மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.